வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்மளுடைய வாஸ்து வகுப்பு மார்ச் 11லிருந்து நடக்க இருக்கு. மாலை 5:30லிருந்து 7 மணி வரை. ரொம்ப டிஃப்ரெண்டா, வித்தியாசமா, எளிமையா, எளிய பரிகாரங்களோடு உங்களுக்கு இருக்கும். நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஆன்லைன் ஜூம் வகுப்பு தான். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வாஸ்து வகுப்பில் இணையலாம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு சச யோகம், இவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள் அப்படிங்கிற தலைப்பு. ஆமாங்க, பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல சசயோகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான யோகம். இந்த யோகம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகம். சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த சசயோகம் எந்த மாதிரி நம்ம ஜாதகத்துல இருந்தா ஏற்படும் அப்படின்னா, லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ 1, 4, 7, 10 சனி ஆட்சி உச்சம் பெற்றிருப்பின் சசயோகம் வேலை செய்யும். இப்போ ஒருத்தங்க துலா லக்னம் துலாம் ராசி, அங்கேயே சனி துலாம்ல இருக்காருன்னா இது மிகச்சிறந்த சசயோகம். இது மிகச்சிறந்த சசயோகமா கருதப்படுது. உதாரணத்துக்கு ஒருத்தர் கும்ப லக்னம் கும்பராசி, இது மிகச்சிறந்த சசயோகமா கருதப்படுது. இதுல மிகச்சிறந்த சசயோகம்னா உச்சம் பெற சனிக்கு உண்டு, அது துலாமுக்கு சொல்லிட்டோம். இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அப்ப இந்த சசயோகம் அப்படின்னா என்ன சார் செய்யும் அப்படின்னா, அதாவதுங்க, சனினாலே உழைப்புக்கான கிரகம், பொது சேவைக்கான கிரகம். இவங்களோட குணம் எப்படி இருக்குன்னா, முதல்ல சோசியல் சர்வீஸ்ல தலை சிறந்தவங்க. இவங்களுக்காக என்ன செய்யறாங்களோ இல்லையோ, ஊருக்காக, உலகத்திற்காக, உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக தன் உயிரையும் துச்சமென கருதி தன் வாழ்நாளை அர்ப்பணிக்கக்கூடிய ஆற்றல் சக்தி வாய்ந்த வல்லமை கொண்ட அற்புதமான ஆன்மா நீங்கள் தான். மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு சல்யூட். காரணம் என்ன அப்படின்னா, உங்க மனசு அப்படி ஒரு அற்புதமான மனசு, சூப்பரான ஒரு அமைப்பு இது. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி முன்னேறி ஒரு உயரத்தை அடையக்கூடிய யோகம்னா மிகையே இல்லை.
அப்படியே ஒரு உயரத்தை அடைவீங்க. ரொம்ப லோ கிரேடா இருந்து சூப்பரா வருவீங்க. ஒரே ஒரு மைனஸ் என்ன தெரியுங்களா? உங்க உயரம், உங்களுடைய தன்மை, உங்களுடைய புகழ், உங்களுடைய வளர்ச்சி உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பைசாவுக்கும் கூட தெரியும். அதான் இருக்கிறதுலே பெரிய வருத்தம். ஆனா வெளியில சமுதாயத்துல உங்க பேரை சொன்னா, உங்க முகத்தை பார்த்தா ஒரு தேஜஸோட, ஒரு பூரிப்போட நீங்க போய் நின்ன இடம் லட்சுமி கடாட்சம். நீங்க பேசுற வார்த்தை ஒவ்வொன்றும் அற்புதமான ஆற்றல் வாய்ந்தவை. உங்களை மாதிரி ஆன்மீகத்துக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு உலகத்துல ஆளே கிடையாது. அவ்வளவு ஆன்மீகம் உங்ககிட்ட இருக்கும், சூப்பரா இருக்கும். நீங்க போய் நின்னா பூ விழுகும், நீங்க போய் நின்னா தெய்வம் கண் திறந்து உங்களை பார்க்கும், நீங்க போய் நின்னா உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆலயங்கள்லயோ எங்க போனாலும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்க பூஜை புனஸ்காரங்களுக்கு உங்களை ஆத்மாத்மா அர்ப்பணிப்பீங்க. அந்த பூஜையை நீங்க பண்ணீங்கன்னா அந்த தெய்வம் வந்து அங்க நின்றும். அவ்வளவு டெடிகேஷன் இருக்கும், அவ்வளவு அலங்காரங்கள் இருக்கும், அவ்வளவு ஆத்ம சுத்தியோட பண்ண முடியும் உங்களால. பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம். யாராவது ஜாதகத்துல சசயோகம் இருக்குன்னு நான் பார்த்தேன்னா ரொம்ப ஹாப்பியா பார்ப்பேன். எல்லாரையும் பார்க்கிறோம், இப்ப இவங்களுக்கு இப்படி ஒரு பிராப்தத்தோட வந்திருக்காங்களே, பிறந்திருக்காங்களே, பூமியில கொடுத்து வச்ச ஆத்மா, சாதிக்க பிறந்தவங்க அப்படின்னு நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன். ஆனா அவங்க பலம் அவங்களுக்கே தெரியாது. எந்நேரம் பார்த்தாலும் கவலை, சோகம், மன அழுத்தம், நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. நீங்க ஒரு இடத்துல இருந்தா அந்த இடம் புனிதமாகும். நீங்க ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அந்த இடம் வளர்ச்சி வரும். நீங்க ஒரு விஷயத்துல இறங்குனீங்கன்னா அதை சாதிப்பீங்க. இவ்வளவெல்லாம் இருக்கீங்களே, எதுக்குங்க உங்களுக்கு கவலை? சொல்லுங்க சார், எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கவலை? அவ்வளவு ஒரு பஞ்சமகா புருஷ யோகத்தில் ஒரு தலை சிறந்த யோகம், சாதாரண யோகம் கிடையாது, தலை சிறந்த யோகம் பஞ்சமகா புருஷ யோகத்துல. இப்படி இருந்துட்டாலே நீங்க will power கொண்டவங்க. ஹெல்த் பாதிச்சிருக்கும், பொருட்படுத்தாம வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அது தூக்கி போட்டு வேலை தான் முக்கியம், சாதிச்சிருவேன், சாதிக்கணும். உங்களை எதிர்ப்பாங்க நிறைய, உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. ஏன்னா உங்க வேலை யூனிக்கா இருக்கே, உங்களை பார்த்த பிரமிப்பா இருக்கே. அப்ப நீங்க சூப்பர் ஹீரோங்க, அவங்க பொறாமப்படத்தான் செய்வாங்க. கவலையெல்லாம் நீங்க படவே வேண்டாம். ஒருத்தர் பொறாமப்படுறாரு, உங்களை அழிக்கிறாரு, ஒருத்தரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பிராப்தத்தோட பிறந்திருக்கீங்க. இதுதான் இங்க பிளஸ். மைனஸ் இதுல ஒண்ணு என்ன இருக்குன்னா, ஊருக்காக உழைச்சு உங்களை கண்டுக்காம விட்டு உங்க குடும்பத்துக்கு நீங்க எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க. இதுதான் மைனஸ். பாவிகள் அந்த சசயோகத்திற்கு தொடர்பு கொண்டால் போராட்டம் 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 இருக்கும். சுபர்கள் தொடர்பு கொண்டால் வெற்றி வெற்றி வெற்றி. இவங்களுக்கு உலகமே அவங்க அம்மா தான். இவங்க அம்மா மனசை மட்டும் இவங்க நோகடிக்காம இருந்தாங்கன்னா, இவங்க அம்மா பிளஸ்ஸிங்ஸ் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தா வளர்ந்துகிட்டே இருப்பாங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்க அம்மா கொஞ்சம் தள்ளி இருக்காங்க, இவங்க கூட இருக்கும்போது சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடு அது எல்லாருக்கும் இருக்கும். ஆனா கூட இருக்கும்போது இவங்க வளர்ச்சி பார்க்கணும், ஏதோ ஒண்ணு நடக்குது, டெவலப்மெண்ட் கிடைக்குது அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்கும். அந்த சசயோகத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. இவங்க கிட்ட பொது சேவை, பெருந்தன்மை, ஒரு விழா, ஒரு நிகழ்ச்சி இவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டா போதும்பா அப்படி அப்படி ஒரு கலக்கிடுவாங்க. பெரிய மனிதர்களோட தொடர்பு, சமுதாய அந்தஸ்து மிக்க நபர்களோட பழக்க வழக்கம், தொடர்பு கண்டிப்பா கிடைக்கும். இவங்க ஒரு ஃபோன் பண்ணா இவங்க ஃபோன் காலுக்கு வெயிட் இருக்கும், அந்த வேலை நடக்கும். அப்ப குடும்பத்துல புரிஞ்சிக்காம இருக்கீங்களே சார், இவங்களை தலையில வச்சு கொண்டாடுங்க, தூக்கி வச்சு. சசயோகம் உள்ளவங்களை நல்ல அவங்கள லைக் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. இவங்கள மாதிரி சாதிக்கிறதுக்கு யாருமே இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கிறது, பட்டங்கள் வாங்குறது, வளர்ச்சி அடையிறது, முன்னேறது, இதுவும் நடக்கும் சார், இதுவும் நடக்கும். இவ்வளவெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு உங்ககிட்ட. என்ன உடம்ப பாழ்படுத்திக்குவாங்க, கவனிக்க மாட்டாங்க. கொஞ்சம் பார்த்துக்குங்க உடம்ப, ரொம்ப நல்லா இருக்கும் சார். நீங்க வந்து இந்த சசயோகம் இருக்கிறவங்க பஞ்சமகா புருஷ யோகத்துல வெரி பவர். நீங்க குலதெய்வத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்போ மற்ற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு குலதெய்வத்தை விட்டுறக்கூடாது. குலதெய்வத்தை போய் நல்லா வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அம்மன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. நிறைய ஏழைகளுக்கு கடைநிலை கடைசியா ரொம்ப போராடிட்டு இருக்காங்க, இந்த சுகாதாரத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அம்மா அப்பாவால கைவிடப்பட்ட குழந்தைகள் இருப்பாங்க, ஆசிரமம் இருக்கும், இதுக்கெல்லாம் உணவு கொடுங்க. ஏதோ ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு உங்க கர்மா குறையும், உங்க வளர்ச்சி அதிகரிக்கும் அப்படிங்கிறத மறந்துடவே மறந்துடாதீங்க. சசயோகம் அப்படிங்கிறது சர்வ லட்சணம் பொருந்திய சாதிக்கக்கூடிய சாமானியர்களையும் சாதனையாளர்களாக மாற்றக்கூடிய யோகம் என்றால் மிகையே கிடையாது. அப்படிப்பட்ட சசயோகத்தில் நீங்கள் யாரேனும் பிறந்திருந்தால் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்னும் அரிய பல சாதனைகளை புரிய ஸ்ரீ வாராகி ஜோதிடம் மென்மேலும் உங்களை வாழ்த்துகிறது. அந்த யோகம் இருந்து அந்த திசையே நடந்ததுன்னா நீங்க கொடுத்து வைத்த ஆத்மா. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.